Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி காலை சரியாக 11 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வட இலங்கை பகுதி முதல் கிழக்கு வங்கக்கடல் வரை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. இது இன்று மாலை 4 மணி அளவில், மாலை சரியாக 4 மணிக்கு இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி திரிகோணமலை அருகாமையில் கரையை கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலையில் கரையை கடந்து நாளை அதிகாலை மன்னார் என்கின்ற கடல் பகுதிகளில், இலங்கையுடைய மன்னார் கடல் பகுதிகளில் இறங்கி மன்னார் வளைகுடா பகுதிகளில் இறங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தென் தமிழக பகுதிகளில் அதீத கனமழை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்திற்கு இன்று இரவு முதல் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமுதல் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்திற்கு காணப்படுகிறது. தென் தமிழக பகுதிகளில் இன்று இரவு நாளை அதிகாலை முதல் கனம் முதல் மிக கனமழை தொடங்கி அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு தென் தமிழக பகுதிகளை தொடர்ந்து கனமழை மிக கனமழையாக பதிவாகக்கூடும். தொடர் அதீத கனமழையாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல அதிகப்படியான மழை விளாத்திகுளம், தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திகுளம் வழியாக தான் இந்த நிகழ்வானது உள்ளே நகர்கிறது. விளாத்திகுளம், எட்டயபுரம், கோவில்பட்டி இந்த பகுதிகளில் 30 சென்டிமீட்டருக்கு மேல அதீத கனமழை பொழிவிருக்கும். அதே மாதிரி விருதுநகர் பகுதிகளிலும் அதீத கனமழை பொழிவும், மதுரை பகுதிகள், தேனி மாவட்டங்களிலும் அதீத அதிதீவிர கனமழையும், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி வரையிலும் அதீத அதிதீவிர கனமழையும், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழையும் அதீத அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. நேற்று புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு 40 சென்டிமீட்டர் சொல்லியிருந்தோம் அல்லவா, அந்த சென்டிமீட்டர் இன்றைக்கு ராமநாதபுரத்திற்கு மாற்றப்பட்டு புதுக்கோட்டைக்கு மிக கனமழை எச்சரிக்கையாக நம்ம கொடுக்கிறோம். மதுரை மாவட்டத்திற்கு 35 சென்டிமீட்டர் மேல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை, விருதுநகர், குறிப்பிட்டு சொல்லணும்னா மதுரை, விருதுநகர் பகுதியில ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கும் மழையினால. தென்காசி மாவட்டங்களில் அதிகப்படியான மழை பாதிப்புகள் இருக்கும். இதுவரைக்கும் தென் தமிழகத்துல கோவில்பட்டி பகுதியில் நிரம்பாத ஏரி குளங்கள்லாம் நிரம்பிவிடும். இந்த நிகழ்வின் காரணமாக தொடர்ந்து 3 நாட்களுக்கு கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகளை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களை கனமழை முதல் மிக கனமழை பெய்ய போகிறது. இன்று இரவிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய கோவில்பட்டி பகுதியில் மழை தொடங்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி, மாஞ்சோலை, மேற்கு தொடர்ச்சி பகுதிகள், திருநெல்வேலி ஃபுல்லாவே பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா பகுதியிலுமே இன்று மாலை முதல் மழை என்பது தொடங்க ஆரம்பிச்சிடும். தீவிரமான அதி தீவிர கனமழை நாளை காலையிலிருந்து பெய்ய தொடங்கி 2 நாட்கள் இடைவிடாத மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சமாக வேம்பார், விளாத்திகுளம் இந்த பகுதிகளெல்லாம் ஒரு சில இடங்கள் 40ல இருந்து 45 சென்டிமீட்டரும், இதற்கு வடக்கே இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மற்றும் மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்கள் அதீத கனமழையும் பதிவாகும். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழையும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழையும், மற்ற எல்லா மாவட்டங்களிலுமே பரவலாக மழை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள ஈரோடுல நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் பாதிப்பு ஏற்படுத்த போகிறது மழை. மற்றபடி ராமநாதபுரம் மாவட்டங்கள பாதிப்பு இருக்கும், சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் பாதிப்பு இருக்கு. புதுக்கோட்டையிலிருந்து அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்கள் அடுத்து வருகின்ற 24 மணி நேரத்திற்கு அதீத கனமழை இருக்கிறது. இதன் காரணமாக இந்த டெல்டா மாவட்டங்களும் சற்று மழையினால பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முழுமையான பாதிப்பு என்பது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் இருக்கக்கூடும். சோ தற்போது தரைக்காற்றின் வேகம் என்பது தென் மாவட்டங்களில் சற்று அதிகமாக இருக்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களிலும் இந்த தரைக்காற்றின் வேகம் என்பது பரவலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீனவர்களை பொறுத்தவரையில மன்னார் வளைகுடா மற்றும் கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். கடல் என்பது சீற்றத்துடன் காணப்படும். பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை என்பது கடல் பகுதியில் பெய்து வரக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. கிழக்கு திசை காற்று வேகமாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் வரும் என்கின்ற காரணத்தினால தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் திருப்பதி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலுமே கனமுதல் மிக கனமழை இருக்கிறது. எல்லா இடங்களிலுமே கனமழை இருக்கிறது என்பதை நம்ம சொல்லிடலாம். தெற்காந்திராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கனமுதல் மிக கனமழை இருக்கிறது. இதில் கரையை கடக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, ராமநாதபுரம், இந்த தூத்துக்குடி ராமநாதபுரம் இடையே இந்த நிகழ்வானது கரையை கடந்து உள்ளே நகர்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலே விளாத்திகுளம், சாயல்குடி, இந்த ராமநாதபுரத்துடைய சாயல்குடி, வேம்பார் வழியாக இது கடல நிலப்பகுதிக்குள்ள நகரம்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஹிஸ்டரியில வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நிகழ்வானது கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திகுளத்துல கரையை கடக்க போகிறது. ஸோ இதன் காரணமா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பரவலாக மழை கிடைக்கும். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுகள் இந்த சுற்றுல கிடைக்கும். இந்த சுற்றுக்கு பிறகு இடைவெளியே இல்லாம அடுத்த ஒரு சுற்று, இது ஒரு தாழ்வு பகுதியாக வந்து மழையை கொடுத்து ஓய்ந்த பிறகு 2 நாட்களிலே அடுத்த ஒரு தாழ்வு மண்டலம் வங்கக்கடலை உருவாகி அது புயலாக மாறி கிட்டத்தட்ட அதுவும் தென் மாவட்டங்களை நோக்கியே வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்வு 15 மற்றும் 16 தேதி, 17, 18 தேதியில தமிழ்நாட்டை நெருங்கி மிக அதீத கனமழை கொடுத்து கொண்டிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக, அதேக்கு அடுத்தபடியாக ஒரு 2 தினங்கள்ல 19, 20, 21 தேதியில மீண்டும் ஒரு நிகழ்வு வரும். இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுல பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாயம் மட்டுமல்ல, பல்வேறு இடங்கள்ல வெள்ள பாதிப்புகள் ஏற்படும். தமிழ்நாடு அரசாங்கம் இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 10 நாட்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்க. வானிலை மையம் சொல்றாங்க சொல்லல ரெண்டாவது விஷயம். அரசாங்கம் முன்னறிவிப்போட இருக்குமாறு முன்னெச்சரிக்கையோடு இருக்குமாறு அறிவுறுத்துகிறேன். பொதுமக்கள் தயாரா இருங்க. இப்ப வந்து எல்லா ஜோன்ஸ்க்குமே நல்லா ரெயின் இருக்கு. நார்த் தமிழ்நாடு, டெல்டா தமிழ்நாடு, சவுத்து தமிழ்நாடு, ஈவன் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்குமே நல்ல ரெயின் பர்டிகுலர் எதிர்பார்க்க முடியும். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு பிறகு இன்னொரு நிகழ்வு இடைவெளியே இல்லாமல் வருகிறது பாருங்க. இந்த நிகழ்வு வந்து மழை கொடுத்து ஓயும் முன் அந்த நிகழ்வு வரும், அந்த நிகழ்வு வந்து மழை கொடுத்து ஓய்ந்த பிறகு அதுக்கு அடுத்த நிகழ்வு அப்படின்னு தொடர்ச்சியாக அதுக்கு அடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருகிறது. இதை தான் நம்ம 2020ஓடு பேட்டர்னோட நம்ம ஒத்து போகிறது அப்படின்றத நம்ம அக்டோபர் மாதமே சொன்னோம். நம்மளோட கணிப்பு எந்த அளவுக்கு சாத்தியமாயிருக்கிறது. இப்ப நிவர் புயல் வந்தது 2020ல வந்து கரெக்டா புதுச்சேரி கல்பாக்கத்துக்கிட்ட கரையை கடந்தது. அதுக்கு பிறகு புரவி புயல் வந்து பாத்தீங்கன்னா திரிகோணமலையில கரையை கடந்தது. சோ அதுக்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசம் இல்லை, அந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு ரொம்ப வித்தியாசம் இல்லை. நம்ம அக்டோபர்லேயே சொல்லிட்டோம் இது 2020ஓட ஒத்து போகிறது. கரெக்டா நம்ம சொன்ன மாதிரி ஃபெஞ்சல் புயல் சீர்காழியிலிருந்து புதுவை இடைப்பட்ட பகுதியில கரையை கடந்தது. அதற்கும் இதுக்கும் சின்ன வித்தியாசம் தான். நான் சொன்னால கொஞ்சம் கீழே இறங்கி தான் வரோம்ன்றத. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திரிகோணமலை அருகே தான் புரவி புயலும் கரையை கடந்தது. இந்த புயல் நிவர் புயலுக்கு அடுத்து உடனடியாக புரவி புயல் உருவானது. சோ அந்த புரவி புயலுக்கு அடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒண்ணுக்கு பின்னொன்னாக டிசம்பர் ஃபுல்லாவே மழை 2020ல இருந்து கொண்டே இருந்தது. இறுதியாக தைப்பொங்கல் அன்று மிகப்பெரிய அளவுல தென் மாவட்டத்திற்கு